அப்புறம் என்னது? ஆத்திசூடி. கண்டு ஒன்று சொல்லேல் ஞப்போல் வளை சனி நீராடு நயம்பட உரை இடம்பட வீடெடு இணக்கமறிந்து இணங்கு தந்தை தாய் பேண் நன்றி மறவேல் பருவத்தே பயிர் செய் மன்று பறித்து உண்ணேல் இயல்பு அலாதன செயேல் வஞ்சகம் பேசேல் அழகு அலாதன செயேல் இளமையில் கல் அரணை மறவேல் அனந்தல் ஆடேல் கடிவது மற காப்பது விரதம் கிழமைப்பட வாழ். தீமை அகற்று தீயான கீழான தீய குணங்களை நீக்குவாயாக.
குணமது
நல்ல குணமது கைவிடேல் நல்ல குணங்களை விட்டுவிடாதே. கீழ்மை அகற்று கீழான தீய குணங்களை நீக்குவாயாக. குணமது கைவிடேல் நல்ல குணங்களை விட்டுவிடாதே. சரி,
சுவாமிஜி படம்.
நல்ல குணம் கெட்ட குணம்னு கவனி, அர்த்தம் பார்க்கலாம். அர்த்தம் பார்த்துட்டு அப்புறம் பிரேக் கொடுக்கலாம், அப்புறம் படமெல்லாம் பார்க்கலாம். இப்போ குணங்கிற பொழுது நல்ல குணம் கெட்ட குணம்னு இருக்குது. நல்ல குணம்னு கெட்ட குணம்னு இருக்குது. இப்போ பூமி நிலம்னு பார்த்தாக்க நிலத்தில் என்ன இருக்குது? அரிசி, பருப்பு, கோதுமை, கம்பு, ராகி, நல்ல பயிர்களும் விளையுது, வருது. நமக்கு நல்ல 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 பயிர்கள் இருக்குது, நல்ல செடி கொடிகள் இருக்குது. அப்புறம் கெட்ட செடி கொடிகளும் நிலத்தில் இருக்குது. நல்லது கெட்டதுன்னு எதை வச்சு சொல்கிறோம்? நல்லதுக்கு எல்லாமே கடவுளோட படைப்பு தானே. கடவுள் படைப்பில் கெட்டதுன்னு சொல்ல முடியுமா? கடவுள் படைப்பில் நல்லது கெட்டது சொல்ல முடியுமா? ஆனால் நல்லது கெட்டது உலகத்தில் இருக்கா இல்லையா? இருக்குது. அப்போ நல்லது கெட்டதுன்னு எதை வச்சு நம்ம எதை சொல்கிறோம்னு, நமக்கு பயன்படும்னா, நமக்கு நன்மை தரும்னா, நமக்கும் பிறருக்கும் நன்மை தரும்னா நல்லது. நமக்கு அது நம்ம உடம்பு. தம்பி எழுதிட்டியா? நேராக உட்காரு, இங்கே உட்காரு, ஒழுங்கு நேராக வந்து இடத்துல வந்து உட்காரு. கிறுக்காத, நோட்டு கிறுக்கிறதுக்கு இல்லை, எழுதுறதுக்கு.
நீ நோட்டில் சும்மா கிறுக்கிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, என்ன அர்த்தம்? கிறுக்கிக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? கிறுக்குன்னு அர்த்தம் தானே? கிறுக்கிட்டே இருந்தால் கிறுக்குன்னு தானே அர்த்தம். அதனால் கிறுக்கா இல்லாமல் நல்ல ஆளார். நிலத்தில் நல்லது கெட்டதுன்னு சொல்கிறோம். இப்போ நல்லது கெட்டதுன்னா என்ன அர்த்தம்? நமக்கும் பிறருக்கும் நன்மையை தரத்தக்கது நல்லது. ஆபத்து துன்பத்தை தரும்னா அது கெட்டது. நமக்குன்னு ஒரு உடம்பு இருக்குது, ஆடு மாடுக்குன்னு ஒரு மாதிரியான உடம்பு இருக்குது, மனுஷனுக்குன்னு ஒரு உடம்பு இருக்குது. சரி, வெரி குட். நான் வச்சுங்க, கரெக்டாக தான் இருக்குது, நல்லா இருக்குது. நம்ம மனிதனுக்குன்னு ஒரு உடம்பு இருக்குது. நம்ம உடல் அமைப்பு ஒரு மாதிரி இருக்குல்ல, நம்ம உடம்பு அமைப்பு ஒரு மாதிரி இருக்குது. ஆடு மாடோட உடல் அமைப்பு வேறு மாதிரி இருக்குது. அப்புறம் நாய், நரி, சிங்கம், புலி, கரடி அதோட உடம்பு ஒரு மாதிரி இருக்குது. பன்றி முதலான உயிரினங்கள் இருக்குது, அதோட உடம்பு ஒரு மாதிரி இருக்குது. ஈ, எறும்பு, கொசுன்னு இருக்குது, அதோட உடம்பு ஒரு மாதிரி இருக்குது. அப்போ பல உடம்பு இருக்குது, ஒவ்வொரு உடம்பும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இப்போ நம்ம உடம்புக்கு விவசாயம் பண்ணுறாங்க, நெல் வருது, விவசாயம் பண்ணுற பொழுது நெல் போடுறாங்கல்ல, நெல் போடுற பொழுது நெல் மட்டுமா வருது? நெல்லுக்கு வெளியே உமின்னு இருக்குது, அப்புறம் அந்த வைக்கோல் இருக்குது, செடி இருக்குல்ல, நெல் செடி இருக்குல்ல, இருக்குது. இதில் அதில் நமக்கான மனுஷ உடம்புக்கு பொருந்தக்கூடிய நமக்கான உணவு எது?
நெல்.
நெல். நெல்லில் இருக்கக்கூடிய அரிசி, நெல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய அரிசி, வெளியே இருக்கு, நெல்லுக்கு வெளியே இருக்கக்கூடிய அதுக்கு பேர் என்னது?
அந்த நெல்லை வந்து
உமின்னு பேர். அதானே? நெல்லுன்னு சொல்கிற பொழுது அரிசியும் உமியும் சேர்ந்தது நெல். அரிசி உள்ளே இருக்குது, அதுக்கு வெளியே ஒரு கவர் இருக்குது, மூடி இருக்குது, இருக்குல்ல, அதுக்கு பேர் உமி. நெல்லும் உமியும் சேர்ந்த அரிசி. நம்ம நெல்லை அப்படியே சாப்பிட முடியுமா?
இல்ல
சாப்பிட முடியாது. அப்போ நெல்லை குத்தி அந்த வெளியே இருக்க தொலியை எடுத்துட்டு அரிசியை மட்டும் எடுத்துக்கிறோம், நம்ம சாப்பிட்றோம். நம்ம உடம்புக்கு அது ஜீரணமாகும்.
குஜி அந்த நெல்லை
அந்த வெளியே இருக்க தோலை என்ன பண்ணுறாங்க? மாட்டுக்கு போடுறாங்க. அது அந்த செடி, நெல் செடி காஞ்சு போனால் அதுதான் புல். காஞ்சு போன நெல் செடி தானே புல், வைக்கோல், வைக்கோல்னு சொல்கிறோம். அது மாட்டுக்கு போடுறாங்க. அப்போ மாடு உடம்பு அதை சாப்பிட்டு ஜீரணம் பண்ணுற மாதிரி கடவுள் அப்படி படைச்சிருக்கிறார். அப்போ நமக்கு நெல் நல்லது, மாட்டுக்கு வைக்கோல் நல்லதுன்னா. நமக்கு அரிசி நமக்கு உணவு, மாட்டுக்கு அது உணவு. அதனால் நமக்கு எது பயன்படுமோ நல்லதோ அதை நம்ம வந்து விவசாயம் பண்ணி எடுத்துக்கொள்கிறோம். அதில் இருக்க இது இல்லாமல் விஷச்செடி இருக்குது. விஷச்செடி யாருமே சாப்பிட முடியாது. செடியிலே விஷச்செடி வருது இல்லை. இப்போ விஷச்செடி ஆடு மாடு விலங்குகளும் சாப்பிடாது, வேறு எதுவும் சாப்பிடாது. விஷச்செடி இருக்குது, அது வந்து கெட்டது சொல்கிறோம். அதே மாதிரி இது வந்து இயற்கையாக தானே இருக்குது. கடவுள் படைச்சிருக்கிற பொழுதே ரெண்டும் கலந்து தான் இருக்குது, நல்லதும் இருக்குது. தம்பி டேய், அதை ஓரமாக வச்சுரு, அதுக்கு வேலை இல்லை, ஓரமாக வச்சுட்டு கவனி.
நல்ல தீல நல்லது இருக்கு, கெட்டது.
கெட்டதும் இருக்குது. அதனால் நமக்கு எது நல்லதோ அதை பயன்படுத்தி கொள்கிறோம், கெட்டதை விட்டு விடுகிறோம். இதே மாதிரி நம்ம மனசுலையும் நல்லது கெட்டது இருக்குது. அதைத்தான் குணம்னு சொல்கிறோம். நல்ல குணங்கள் கெட்ட குணங்கள் எங்கே இருக்குது? நம்மளுடைய மனதில் இருக்குது. இது இயல்பாகவே இருக்குது, இயற்கையாகவே இருக்குது. எப்படி இயற்கையாகவே மண்ணில் வந்து நல்லது நல்ல செடிகள், கெட்ட செடிகள், விஷ செடிகள் இருக்கோ, அதே மாதிரி எல்லாரோட மனசுலையும் இயல்பாகவே நல்ல குணங்களும் இருக்குது, கெட்ட குணங்களும் இருக்குது. நம்ம படிக்கிறதன் மூலம் ஸ்கூலுக்கு போய் படித்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்? எது நல்லது எது கெட்டதுன்னு தெரிஞ்சுக்கிறோம். விவசாயம் பண்ணுற போது அப்படித்தானே, எது நல்ல செடி எதை எப்படி விவசாயம் பண்ணுறதுன்னு அக்ரி காலேஜில் போய் படிக்கிறாங்க. இல்லை பரம்பரையாக அப்பா தாத்தா கூட இருந்து பார்த்து கற்றுக்கொண்டு அதை செய்கிறார்கள். இது மாதிரி நம்ம மனசில் இருக்க நல்லது கெட்டதை நம்ம படித்து தெரிஞ்சுக்கிறோம். திருக்குறள் படிக்கிற பொழுது, ஆத்திசூடி படிக்கிற பொழுது, பொய் பேசாதே, உண்மை பேசு, பிறர் பொருளை திருடாதே, பிறர் பொருளுக்கு ஆசைப்படாதே, அப்புறம் அன்புடைமை, அன்பாயிரு பண்பாயிரு அப்படின்னு நல்ல பண்புகளும் திருக்குறளில் சொல்லியிருக்கு. விட வேண்டிய கெட்ட பண்புகளும் சொல்லியிருக்கு. பயனில சொல்லாமை, வெட்டி பேச்சு பேசாத, இனியவை கூறல், இனிமையா அன்பா பேசு. டேய், கிளாஸில் பேசக்கூடாது, நான் பேசிட்டு இருக்கும்போது நீ பேசக்கூடாது, இங்கே கவனி. இப்போ இது ரெண்டுமே இருக்குல்ல. இந்த மனசு இயல்பாக நம்ம மனசில் நல்ல குணமும் இருக்குது, கெட்ட குணமும் இருக்குது. அதனால் ஔவையார் என்ன சொல்கிறாங்க? கீழ்மைனா கீழான தீய குணங்கள். நமக்கும் பிறருக்கும் துன்பத்தை தரக்கூடிய குணம் எதுவோ அது தீய குணம். தீய குணம்னு எப்படி வச்சு சொல்கிறது? நமக்கு தீய கையில் வச்சு எப்படி இருக்கும்? நம்ம கை வச்சாலும் சுடும், அடுத்த ஆள் மேலே வச்சா அவருக்கும் சுடும், அதானே? அதே மாதிரி நமக்கும் பிறருக்கும் எது துன்பம் தருமோ, கத்தியை வச்சு நம்ம விளையாண்டா நம்ம கையையும் வெட்டும், அடுத்த ஆள் மேலே பட்டா அவங்க கையும் வெட்டும். அப்போ அது துன்பம் தானே, அதனால கஷ்டம் வருது. இப்போ நமக்கும் பிறருக்கும் துன்பத்தை தரக்கூடிய குணமெல்லாம் தீய குணம். அதை விட்டு விடணும். மனசில் அப்படி போய் பிறர் பொருளை திருடுனாக்கா அவனுக்கு கஷ்டம் வருது, நமக்கு நல்லா இருக்குது. இன்னொருத்தர் பொருளை திருடுனாக்கா நமக்கு ஒரு லாபம் வருது, ஆனால் இன்னொருக்கு கஷ்டமாக இருக்குல்ல. நம்ம பொருளை இன்னொருத்தன் திருடுனா எப்படி இருக்கும்? நமக்கு கஷ்டமாக இருக்குல்ல. அப்போ திருடுறதுனால பிறருக்கு கஷ்டம் வருது, அதனால் அது தீய குணம். அடிக்கிறதுனால பிறருக்கு துன்பம் வருது, கடிக்கிறதுனால பிறருக்கு துன்பம் வருது. நம்மளை யாரோ அடித்தா கடிச்சாக்கா, நாய் வந்து கடிச்சாக்கா நமக்கு துன்பமாக இருக்குமா, சந்தோஷமாக இருக்கா? ஐ கடிக்குது நல்லா ஜாலியாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியுமா? கொசு வந்து கடிச்சா நல்லா கடிச்சுன்னு கடிச்சுக்க நல்லா ஜாலியாக இருக்குன்னு சொல்ல முடியுமா? முடியாது. இல்லை,
அந்த கொசு வந்து ரத்தத்தை எடுத்துடும்.
ரத்தம் தான் எடுக்குது, ரத்தம் பிளட் டொனேட் தானே பண்ணுற, ரத்த தானம் தானே கொடுக்குற, கொஞ்சம் கொடுக்க வேண்டியதானே.
அது புருஷன் டெங்கு.
டெங்கு காய்ச்சல் வரும். அதனால ஆபத்து. அதனால அது வேணான்னு நம்ம ரத்தம் கொடுக்கலாம். அது வந்து வெளியே போய் கடையில் போய் ரத்தம் வாங்குறதுன்னா வாங்கிக்கலாம். நம்ம உடம்புல இருந்து கடிச்சு எடுக்கிற பொழுது அது டெங்கு நமக்கு நோய் வருது. அதனால் அதை வந்து அடிக்கிறோம். அதனால் அதுக்கு கடிக்கிறதுனால கவனி, அது கடிக்கிறதுனால நமக்கு துன்பம்னா அதை அடிக்கிறதுனால அதுக்கு துன்பம் வருது. ஆனால் நமக்கு வேற வழி இல்லாமல் துரத்துறதுக்காக சில இதை பண்ணுறோம். அது பரவாயில்ல. அது வந்து தர்மத்துக்கு நமக்கு ஆபத்து வர்ற பொழுது நம்ம பாதுகாத்து கொள்றதுக்காக சிலது பண்ணுறோம், அது தவறு இல்லை. விவசாயம் பண்ணுற பொழுது மருந்தடிக்கிறாங்க. மருந்தடிக்காமல் செடி கொடிகள் அந்த விஷ செடியை வந்து போக்க முடியுமா? அப்போ ஒரு நன்மை கருதி ஒரு காரியத்தை பண்ணுறோம். இராணுவத்தில் சண்டை போடுறான், எதிரி நாட்டு ஆளை கொல்றான். அப்போ அவர் தவிர்க்க முடியாமல் பண்ண வேண்டியிருக்குல்ல, அது வேற. ஆனால் திட்டமிட்டு இன்னொரு ஆளை கொல்றதுலே வேலையாக இருக்கக்கூடாது, அது தப்பு. அதனால் கெட்ட குணம் நம்ம மனசில் இயல்பாக இருக்குது, அது விடணும். அதே மாதிரி நல்ல குணமும் நம்ம மனசில் இயல்பாக இருக்குது. இயல்பாக இருக்குல்ல, பிறர்கிட்ட அன்பாக பேசுகிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம், நல்லா படிக்கணும் அப்படின்னு ஆர்வமாக இருக்கிறோம், நல்லா விளையாடணும்னு ஆர்வம் இருக்கும், நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக்கணும்னு ஆர்வமாக இருக்கிறோம். அது நல்ல விஷயம் தானே. படிக்கிறது, நல்ல விஷயங்களை கேட்கறது, கற்றுக்கிறது, கலர் பண்ணுறது, பசில் பண்ணுறது, இதெல்லாம் நல்ல விஷயங்கள் இருக்குது. அப்புறம் அன்பாக பேசுறது, பிறட்ட மரியாதையாக பேசுறது அப்படின்னு நல்ல குணங்கள் நம்மளிடத்துல இயல்பாகவே இருக்குது. அந்த நல்ல குணங்களை நாம் வளர்த்து கொள்ளணும், இன்னும் நல்லா வளர்த்து கொள்ளணும். நல்ல செடிகளை என்ன பண்ணுறோம், உரம் போட்டு செடியை தண்ணி ஊற்றி வளர்க்குறோம்ல. கெட்ட செடியாக இருந்தாக்கா, விஷ செடியாக இருந்தால் பிடுங்கி போட்டுறோம். நல்ல செடியை வந்து நல்லா தண்ணி ஊற்றி உரம் போட்டு ஆடு மாடு கடிச்சிடாமல் அதுக்கு வேலியெல்லாம் போட்டு பாதுகாத்து நல்லா வளர்க்கிறோம். அதே மாதிரி நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணங்களை நாம் வளர்க்கணும். மரம் செடி கொடிகளை வளர்க்கிற மாதிரி நம்ம வீட்டு தோட்டத்தில் நிறைய மாமரம் வளர்த்தாக்கா யாருக்கு நன்மை? நமக்கு தான் நன்மை. ரோஜா செடி பூச்செடியெல்லாம் வளர்த்தோம்னா யாருக்கு நன்மை? நமக்கு தானே நன்மை. பூ பூத்தாக்க எடுத்து தலையில் கொண்டையில் வச்சுக்கலாம்ல. இல்லை சாமிக்கு பூஜைக்கு வைக்கலாம். நல்ல பழ மரங்கள் பழமாக இருந்ததுனாக்கா தேங்காய் வருது அப்படின்னாக்கா தேங்காய் எடுத்து சாப்பிடலாம், சட்னி போட்டு சட்னி அடித்து சாப்பிடலாம்.
இல்லைன்னா சாமி வைக்கலாம்.
சாமிக்கு தேங்காய் பூஜை பண்ணலாம், பூஜை பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம சாப்பிடலாம் இருக்குது. அப்போ நமக்கு பயன்படுது நல்ல விஷயங்கள். நல்ல எப்படி செடி கொடிகள் நல்லதாக வளர்ந்தாக்கா நமக்கு அது பயன்படுமோ, அதே மாதிரி நம்ம மனசில் இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் நம்ம வாழ்நாள் முழுக்க பயன்படும். கெட்ட குணங்கள் அது துன்பத்தை கொடுக்கும். அதனால் அதை வந்து நீக்கிடணும். அதான் சொல்கிறாங்க, கீழ்மை அகற்றினா தீய குணங்களை நீக்கு. அப்புறம் குணமது கைவிடல். அடுத்தது என்னது? குணமது கைவிடல்னாக்கா நல்ல குணமதுனா குணங்களை, நல்ல குணங்களை.
கைவிடேல் அப்படின்னா விட்டு விடாதே. இயல்பாக இருக்கக்கூடிய நல்ல குணங்களை 2 வாரம் தர்ம தீபிகா கிளாஸுக்கு வர்றது, 3வது வாரம் வீட்டில் உட்காந்து செல்ஃபோனில் விளையாடணும்னு. அதனால் கிளாஸுக்கு வர்றதை விட்டுட்டான்னா என்னாச்சு? ஒரு நல்ல பழக்கத்தை விட்டுட்டோம்னு அர்த்தம். தொடர்ந்து கட்டடிக்காமல் கிளாஸுக்கு வந்தால் நல்ல பழக்கம் இருக்குது, இல்லைன்னா நல்ல பழக்கம் இருந்தது அப்புறம் போச்சுன்னா விட்டுட்டோம். அதனால் நன்மை இருக்கா? இல்லை. வீட்டில் ஒரு நல்ல தக்காளி செடி வளருது, பிடுங்கி போட்டாக்கா தக்காளி கிடைக்காது இல்லை, கடையில் கொடுத்தா வாங்கினா காசு கொடுக்கணும், விலை அதிகமாகிட்டே போகுது, அதெல்லாம் இருக்குது.
தக்காளி கிடைக்காது. அப்புறம் கடையில் வாங்கினா காசு.
இப்போ நல்ல குணங்கள் வளர்த்து கொள்வது கைவிட்டக்கூடாது. நல்ல குணங்கள் இயல்பாகவே நம்மள்கிட்ட இருக்குது, அதனால் கைவிடல்னு சொல்கிறாங்க. நம்மள்கிட்ட இருக்கிறதானே விட முடியும். அப்போ இருக்கிறத விட்டுறக்கூடாது. நல்ல பேனா பென்சில் இருக்குன்னா அதை விட்டுறாமல் பத்திரமா தொலைஞ்சு போயிடாமல் பத்திரமா பாதுகாக்கணும். அதே மாதிரி நல்ல குணங்கள் இயல்பாகவே நம்மள்கிட்ட இருக்குது, எல்லார்ட்டையுமே இருக்குது. எல்லார்ட்டையுமே இயல்பாக நல்ல குணங்கள் இருக்குது. கடவுள் அப்படித்தான் படைச்சிருக்கிறார். கடவுள் நமக்குள்ளே இருக்கிற நல்ல குணங்கள் இருக்குது. அதே சமயம் அதை விட்டுறாமல் நம்ம நல்லா வளர்த்து கொள்ளணும். அதே மாதிரி கெட்ட குணங்களும் இருக்குது, அதை விட்டு விட வேண்டும். அதை நல்லா நிலத்தில் விவசாயம் பண்ணுற மாதிரி தான் நம்ம மனசில் விவசாயம் பண்ணுறது. மனசில் விவசாயம் பண்ணுறது என்னது? நல்ல குணங்களை வளர்க்கிறது, கெட்ட குணங்களை விடுறதுங்கிறத மனசில் பண்ணுற விவசாயம். நம்ம தர்மதீபியா கிளாஸுக்கு வந்து என்ன பண்ணுறோம்? விவசாயம் பண்ணுறோம். என்ன பண்ணுறோம்? தர்மதீபியா கிளாஸுக்கு வர்றது எதுக்கு? நல்ல குணங்கள், நல்ல குணங்களாகிய பயிர்களை வளர்த்தல். தீய குணங்களாகிய எது தீய குணம், எது தீய குணம்னு எது கெட்டதுன்னு கண்டுபிடிச்சி அதை நீக்கிறது. அதுதான் நம்ம கிளாஸில் பண்ணுறோம். ஸ்கூலுக்கு போனாலும் அதுதான். ஸ்கூலுக்கு போய் நல்ல அறிவை வளர்த்து கொள்கிறோம், கெட்ட அறிவை கெட்ட விஷயங்களை விட்டு விடணுங்கிறத கற்றுக்கொள்கிறோம். அதான் சொல்கிறோம். சரி, ஒருக்கு சொல்லாமா? கீழ்மை அகற்றே, கீழான தீய குணங்களை நீக்குவாயாக, குணமது கைவிடேல், நல்ல குணங்களை விட்டு விடாதே. சரி, ஒரு பிரேக் கொடுக்கலாமா?